தமிழ்நாட்டில் பைக் டாக்ஸிகள் இயங்கலாம், விதிமீறலில் ஈடுபடக்கூடாது. போக்குவரத்து துறை சுற்றறிக்கை தொடர்பாக அமைச்சர் சிவசங்கர் நியூஸ் 18க்கு பேட்டி. ஆட்டோவில் கட்டணம் அதிகம் என்பதால் பைக் டாக்ஸியை பயன்படுத்துவதாக மக்கள் கருத்து. கட்டுப்பாடுகள் விதித்தால் வருமானம் பாதிக்கும் என பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் கவலை. திருவண்ணாமலை மகாதீபத்தின் போது பக்தர்கள் மலையேற அனுமதி இல்லை. மழையால் பாதை சேதமடைந்துள்ள நிலையில் அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு.
இந்த முறை பக்தர்கள் யாரும் மலையின் மீது ஏறுவதற்கு அனுமதி மறுக்கப்பட உள்ளது. அது முறையாக மாவட்ட ஆட்சியர் அதற்குண்டான அறிவிப்பை வெளியிடுவார்.
மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்ய கோரி சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். பிரதமருடன் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் இன்று ஆலோசனை. கொச்சி சென்றடைந்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். வைக்கம் நூற்றாண்டு விழாவில் நாளை கேரள முதல்வருடன் பங்கேற்கிறார். சென்னையில் பெய்யத் தொடங்கியது மழை. வள்ளுவர் கோட்டம், கோடம்பாக்கம், ஆலந்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதிகாலை முதல் மிதமான மழை. புதுச்சேரியிலும் மழையால் பள்ளி செல்லும் மாணவர்கள் தவிப்பு. ராமேஸ்வரம் அருகே பாம்பனில் கடல் சீற்றம். கொந்தளிப்புடன் அலைகள் எழும் நிலையில் தள்ளாடும் படகுகள். தமிழ்நாடு இலங்கை கடற்கரையை நோக்கி நகர்கிறது வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை. சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் இன்றும் நாளையும் கனமழை எச்சரிக்கை. 11 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை மையம் தகவல். மதுரையில் விசிக கொடிக்கம்பம் விவகாரத்தில் வருவாய்த்துறையினர் மீதான பணிநீக்க உத்தரவை திரும்பப் பெற வலியுறுத்தி போராட்டம். பணிகளை புறக்கணித்த வருவாய்த்துறை ஊழியர்கள்.
வரிகளை மத்திய மாநில அரசுகள் உயர்த்துவதற்கு கண்டனம். விழுப்புரம், மயிலாடுதுறை உள்ளிட்ட நகரங்களில் கடைகளை அடைத்து வியாபாரிகள் போராட்டம். விழுப்புரம் மாதா கோவில் பகுதியில் மழை நிவாரணம் வழங்க வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியல். விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. சென்னையில் மீண்டும் 58,000 கடந்த ஆபரண தங்கத்தின் விலை. கடந்த 3 நாட்களில் மட்டும் சவரனுக்கு 1360 ரூபாய் உயர்வு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே இடிந்து விழுந்த சுவர். 5 வயது சிறுமி உயிரிழப்பு. கோவில்பட்டியில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சிறுவன் அதிக அழுத்தத்தால் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்ததாக பிரேத பரிசோதனை அறிக்கை. பெண் உள்பட 4 பேரிடம் காவலர்கள் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் சந்தையில் 20 ரூபாயாக விலை குறைந்த தக்காளி. வெளிமாநிலங்களிலிருந்து வரத்து அதிகரிப்பால் கடுமையாக சரிந்த விலை. டிஜிட்டல் கைது என்று கூறி நீலகிரி மாவட்டத்தில் 2 பேரிடம் லட்சக்கணக்கில் பணம் பறித்த கும்பல். ஓய்வு பெற்ற ஆசிரியையை நாள் முழுவதும் காணொலியில் கண்காணித்து மிரட்டல். சரக்கு மற்றும் சேவை கட்டண வரியை உயர்த்திய மத்திய அரசை கண்டித்தும் சொத்து வரியை அதிகரித்த மாநில அரசை கண்டித்தும் பல்வேறு இடங்களில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. வாடகை கடைகளுக்கு மத்திய அரசு 18% GST விதித்துள்ளது. இதேபோல் உள்ளாட்சி அமைப்புகள் ஆண்டுக்கு 6% சொத்து வரி உயர்த்த திமுக அரசு அனுமதி அளித்துள்ளது. இந்த வரி உயர்வுகளை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி விழுப்புரத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் அரை நாள் கடையடைப்பு போராட்டம் நடைபெறுகிறது. இதனால் காய்கறி, மளிகை, ஜவுளி, நகை என 3000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் மூடப்பட்டுள்ளன. எனினும் மருந்து கடைகள், உணவகங்கள், தேநீர் கடைகள் போன்றவை வழக்கம் போல் இயங்கி வருகின்றன. பிற்பகல் 1 மணிக்கு மேல் கடைகள் திறக்கப்பட்டு வழக்கம் போல் வியாபாரம் நடைபெறும். மயிலாடுதுறையிலும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து வணிகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 3000த்திற்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். திருவாரூரில் வாடகை கடைகளுக்கு 18% GST வரி விதிப்பை கண்டித்து 300க்கும் மேற்பட்ட வணிகர்கள் கொட்டும் மழையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவரங்களை செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், போராட்ட கள நிலவரம்.
சிவரஞ்சனி, இந்த வாடகை கடைகள் மீதான 18% GST வரி விதிப்பை கண்டித்து தமிழகம் முழுவதும் வணிகர்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனையடுத்து திருவாரூர்ல புதிய ரயில் நிலையம் முன்பாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட தலைவர் ராமமூர்த்தி தலைமையில 300க்கும் மேற்பட்ட வணிகர்கள் கொட்டும் மழையில் குடையை பிடித்துக் கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக வாடகை கடைகள் மீதான அந்த 18% GST வரி விதிப்பை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதே போன்று ஆண்டுதோறும் தமிழக அரசு 5% அந்த சொத்து வரியை கூடுதல் விதிப்பாக திணிக்கிறார்கள். அதனை உடனடியாக திரும்ப பெற்றிட வேண்டும். வணிக உரிம கட்டண உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். குப்பை வரி மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வணிகர்கள் தற்பொழுது கொட்டும் மழையில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பாக இந்த போராட்டத்தில் வணிகர்கள் ஈடுபட்டு வருவதால் திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தஞ்சாவூர், அதே போன்று திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் காவல்துறையினர் தற்பொழுது அந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்து வருகிறார்கள். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜசேகர்.
வணிகம் காத்திட ஆர்ப்பாட்டம், நியாயம் கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
காஞ்சிபுரத்தில் கனமழை பெய்து வருகிறது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சந்திரசேகரிடம் கேட்கலாம். சந்திரசேகர், தற்போது கனமழை காரணமாக இயல்பு வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன?
நிச்சயமாக சிவரஞ்சனி, தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக காஞ்சிபுரத்தில் காலை 11 மணி முதல் மிதமான மழை பெய்து கொண்டிருந்த நிலையில் திடீரென காஞ்சிபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான ஓரிக்கை, செவிலிமேடு பேருந்து நிலையம், ஸ்ரீபெரும்புதூர், சுங்குவார்சத்திரம், ஒரகடம், வாலாஜாபாத் உள்ளிட்ட மாவட்டம் பரவலாக அனைத்து பகுதிகளிலுமே ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த கனமழையானது பெய்து வருகிறது. இந்த கனமழை பெய்து வரும் காரணமாக வாகன ஓட்டிகளில் சாலைகளில் மழைநீர் தேங்கியிருந்து சற்று அவதிப்பட்டாலும் குளிர்ந்த காற்று வீசுவதால் பொதுமக்களும் விவசாயிகளும் தற்போது மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கனமழை பெய்து வரும் நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அந்த கச்சபேஸ்வரர் கோயில் அருகாமையில் உள்ள சாலையோரம் மழை விழுந்ததில் தற்போது போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு தற்போது தீயணைப்பு வீரர்களும் அந்த பகுதியில் வந்து தற்போது அந்த மரங்களை வெட்டி அகற்றும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து கனமழை காரணமாக சாலையில் மழைநீர் தேங்கியிருந்தாலும் வாகன ஓட்டிகள் சற்று மகிழ்ச்சியை அடைந்துள்ளனர். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்திரசேகர்.